படத்திற்கு மலர் தூவி இப்பொழுது துவக்கி வைப்பார்கள்.
நடத்துவதற்கு நம்முடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மாண்புமிகு திரு செல்வ பெருந்தகை அவருடைய அறிவிப்பின் பேரிலும், நம்மளுடைய அன்பு தலைவர், முன்னாள் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர், மத்திய மாநில அமைச்சர் மாண்புமிகு தலைவர் திருநா மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட துணைத் தலைவர்கள், மாவட்ட பொதுச் செயலாளர்.
செய்யப்படுகிறார். அந்த மலர் தூவணும்னா எங்களுக்கு வழி விட்டுருங்க. ஆமா, தயவு செய்து பின்னால எஸ் டி ராமச்சந்திரன் பின்னால அணிவகுத்து ரெண்டு ரெண்டு பேரா வாங்க, கொஞ்சம் வழி.
தயவு செஞ்சு ஆண்கள் அனைவரும் பின்னால் வர வேண்டிய அன்பு.
நண்பர்கள் இதோ வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். நமது தேசத்தை பாதுகாக்கக்கூடிய விதத்தில் போற்றுதலுக்குரிய மகாத்மா காந்தியின் பிறந்த நாளில் அவரது தியாகத்தை போற்றி அவரது வழியில் ஜனநாயக உரிமை, சமூக நீதி, சமத்துவம், மதச்சார்பின்மை ஆகியவற்றை பாதுகாக்கின்ற வழியில் தற்பொழுது பாத யாத்திரையாக அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் எஸ் டி ராமச்சந்திரன் அவர்கள் தலைமையில் அருகாமையிலிருந்து காங்கிரஸ் பேரியக்கத்துடைய தொண்டர்களும் கலந்து கொண்டு அண்ணன் எஸ் டி பேரணியாக நமது அறந்தாங்கி தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் எஸ் டி ராமச்சந்திரன் அவர்கள் தலைமையில் புதுக்கோட்டை மாவட்ட தலைவர் சுப்புராமன் அவர்களும் கலந்து கொள்ள காங்கிரஸ் பேரியக்கத்துடைய தொண்டர்கள், வட்டாரத்துடைய தலைவர்கள், நிர்வாகிகள் இவர்கள் கலந்து கொள்ள இதோ பேரணியாக வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். இதோ பேரணியாக அறந்தாங்கி சந்தைப்பேட்டை ரோடு வரை வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். அறந்தாங்கி காரைக்குடி ரோடு செக்போஸ்ட் அருகாமையிலிருந்து புறப்பட்ட இந்த பேரணி இங்கு மட்டுமல்ல, தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த பேரணியில் அறந்தாங்கி தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் திருவாளர் எஸ் டி ராமச்சந்திரன் அவர்களுடைய தொண்டர்கள் இதோ வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். சுப்ராம் அவர்கள் கலந்து கொள்ள, நமது காங்கிரஸ் பேரியக்கத்துடைய மீனவரணி நண்பர்கள் கலந்து கொள்ள, வட்டார தலைவர்கள், வட்டாரத்துடைய உறுப்பினர்கள் எல்லாம் கலந்து கொள்ள இந்த அமைதி பேரணி எங்கிருந்து காரைக்குடி ரோடு செக்போஸ்ட் அருகாமையிலிருந்து புறப்பட்டு அறந்தாங்கி சந்தைப்பேட்டை ரோடு வரை வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். தேச தந்தை மகாத்மா காந்தியின் பிறந்த நாளில் அவரது தியாகத்தை போற்றி அவரது வழியில் ஜனநாயக உரிமை.
இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். தேசத்தந்தை மகாத்மா காந்தியின் பிறந்த நாளில் அவரது தியாகத்தை போற்றி அவரது வழியில் ஜனநாயகம், உரிமை, சமூக நீதி, சமத்துவம், மதச்சார்பின்மை சட்டமன்ற உறுப்பினர் எஸ் டி ராமச்சந்திரன் அவர்கள் தலைமையில் புதுக்கோட்டை மாவட்ட தலைவர் சுப்ராம் அவர்கள் கலந்து கொள்ள, காங்கிரஸ் பேரியக்கத்துடைய தொண்டர்கள் கலந்து கொள்ள, ஏனைய தாய்மார்கள் கலந்து கொள்ள, அறந்தாங்கி நகரத்துடைய நகர நிர்வாகிகள் பொறுப்பாளர்கள் கலந்து கொள்ள பேரணியாக இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். அமைதி பேரணியாக வந்து கொண்டிருக்கிறார்கள். இது அறந்தாங்கியில் மட்டுமல்ல, தமிழகத்தில் முப்பத்தி ரெண்டு மாவட்டங்களிலும் நமது தேசம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நடைபயணம் பாத யாத்திரை. தேசத்தந்தை மகாத்மா காந்தியினுடைய பிறந்த நாளில் அவரது தியாகத்தை போற்றி அவரது வழியில் ஜனநாயக உரிமை, சமூக நீதி, சமத்துவம், மதச்சார்பின்மை ஆகியவற்றை பாதுகாக்கின்ற விதத்தில் பாத யாத்திரையாக அமைதி பேரணியாக.
தாய்மார்களே, நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று உலகத்திற்கு அகிம்சை வழியாக போர் செய்ய முடியும், அகிம்சை வழியாக விடுதலை பெற முடியும் என்று உலகிற்கு எடுத்து காட்டியவர் அண்ணல் மகாத்மா காந்தியடிகள் அவர்கள். அவர் எனக்கு முன்பு பேசியவர்கள் சொன்னது போல சகோதரத்துவம், சமூக நீதி, மத சார்பின்மை, இதற்கு எல்லாத்திற்கும் எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவர் அண்ணல் மகாத்மா காந்தியடிகள் அவர்கள். அவர் பிறந்த நாளையொட்டி அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி அறிவுறுத்தலின் பேரில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அருமை அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க, அறிவுறுத்தல் இணங்க, நமது அறந்தாங்கி தொகுதியைச் சார்ந்த முன்னாள் திருச்சிராப்பள்ளி நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் அப்பா அவர்கள் அறிவுறுத்தலுக்கு இணங்க இன்று அண்ணல் காந்தியடிகள் அவர்களின் நினைவை போற்றும் விதமாக ஒரு அமைதி பேரணி ஏற்பாடு செய்து தலைமையேற்று தலைமையுரை ஆற்றிருக்கின்ற தமிழ்நாடு காங்கிரஸ் தெற்கு மாவட்ட தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் சுப்புராமன் அவர்களே, மாவட்ட நிர்வாகிகள், நகர தலைவர்கள், நகர்மன்ற உறுப்பினர்கள், வட்டார தலைவர்கள், ஒன்றிய குழு உறுப்பினர்கள், மாவட்ட குழு உறுப்பினர்கள், மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் மற்றும் மகளிர் அணி தலைவி, மீனவர் அணி, கலை அணி மற்றும் எஸ்சி எஸ்டி அணி, ஏனைய பிரிவு அணி தலைவர் அனைவருக்கும், சிறுபான்மை அணி அனைவருக்கும் என் சார்பிலே முதற்கண் மனமார்ந்த நன்றியினை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று காந்தியடிகள் அவர்களை புறக்கணிக்கும் விதமாக தான் நம் தேசம் நடந்து கொண்டிருக்கிறது. அவரை நினைவு கூற வேண்டிய காலம் இக்காலம். காந்தியடிகளை தவிர்த்து இந்தியாவில் யாரும் எதுவும் அரசியலும் சரி ஆன்மீகமும் சரி பேச முடியாது. அப்படி ஒப்பற்ற தலைவராக இன்னும் சொல்ல வேண்டுமென்றால், சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், உலகத்துல ஆகச்சிறந்த ஒரு புத்திசாலி ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் சொன்னது நினைவு கூறுகிறேன். காந்தியடிகள் போல ஒரு மனிதன் நம்மோடு நடந்து வாழ்ந்தான் என்பதை இனி நூறாண்டுகள் கழித்து வரும் மனிதர்கள் சந்தேகத்தோடு ஆச்சரியத்தோடு உற்று நோக்க உற்று நோக்கி பார்ப்பார்கள் என்று சொன்ன ஐன்ஸ்டைன் அவர்கள் கூற்றை நினைவு கூர்ந்து காந்தியடிகள் வழியிலே இன்று நமது காங்கிரஸ் கட்சி தேசம் முழுவதும் இந்த அமைதி பேரணி பேரணியை நடந்து கொண்டிருக்கிறது. அவர்களும் இப்பேரணியை ஆங்காங்கே அவரும் நடந்து சென்று தலைமையேற்று நடத்தி வைத்துக் கொண்டிருக்கின்றார். பத்தாண்டுகள் பாரதிய ஜனதா ஆட்சியில் இருந்தது. பத்து வருஷம் முடிஞ்சிருச்சு. இன்னும் ஆட்சி வந்து மூணாவது முறை தனி பெரும்பான்மை இல்லாமல் இருநூத்தி நாற்பது கூட்டணி பலத்தோடு தான் ஆட்சி அமைக்கும் சூழலில், ஒரு வலுவற்ற சூழலில் தான் பாஜக இருக்கிறது. ஒன்றே ஒன்று நம்ம அறந்தாங்கி மண்ணிலிருந்து கூறிக்கொள்கிறேன், இனிமேல் பாரதிய ஜனதாவா இருக்கட்டும், பாரத பிரதமராக இருக்கட்டும், அவருக்கு இறங்கு முகம்தான். இனி ராகு காலம் முடிந்து ராகுலின் காலம் வரவிருக்கிறது. அடுத்த தேர்தலில் எங்கள் இளம் தலைவர் ராகுல் காந்தி உறுதியாக பாரத பிரதமராக பதவியேற்பார் என்று சொல்லிக்கொண்டு, இது அமைதி பேரணி என்பதால் என் பேச்சை சுருக்கமாக பேசிக்கொண்டு உங்கள் எல்லாம் இதில் சந்தித்ததில் மகிழ்ச்சி. இந்த பேரணியில கலந்து கொண்ட நிர்வாகிகள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களை மீண்டும் சந்திப்போம் என்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.